அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன வண்டி எடுக்க போகிறேன்னு கேட்குறீங்களா? Full tinkering and painting. அதுக்குள்ளே டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங்கா அப்படின்னு கேட்குறீங்களா? ப்ரீஸா 2018 இவ்வளோ லேட்டஸ்ட்டாக இருக்குது. இந்த வண்டி எதுக்கு போய் டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங் பண்ண போகிறாங்க? அது இவ்வளோ நீட்டாக இருக்குது பார்க்குறக்கு. இருங்க, கட் பண்ணிவிட்டு முன்னாடி வந்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அப்போ தான் தெரியும். இந்த வண்டி தான் இன்றைக்கி நம்ம வேலைக்கு எடுக்க போகிறோம். மயிலாடுதுறை பக்கத்துலேருந்து வந்திருக்காங்க. சீர்காழி சிதம்பரம் இருக்குது பாருங்க, அங்கேருந்து வந்திருக்காங்க நம்ம டிஎம்எஃப். எதுக்குன்னு கேட்குறீங்களா? காமிக்கிறேனுங்க. இந்த பக்கமெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. பார்த்தீங்களா? நல்லா உத்து கவனிச்சிருப்பீங்க. தெரியுதுங்களா இது என்னென்னு? டிங் டிங் டிங். ஐயோ அம்மா, கை விட்றக்கே பயமாக இருக்குது. ஏதாவது பாம்பு கீம்பு உள்ளே இருந்ததுன்னா பாம்பு புத்தாட்டம் இருக்குதுங்க. இது பாருங்க, வண்டியை வந்துங்க கழுவு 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 கழுவுன்னு கழுவாங்களாமா, அந்த கழுவு வண்டியை. இது பாருங்க, தெரியுதுங்களா ஓட்டையை? பூரா இத்து போச்சுங்க. ரெண்டு தடவை வந்துங்க, ரெண்டு தடவை. இது வந்து டபுள் லாக் அமுத்தினா தான் இது ஓப்பன் ஆகும். ஃபுல்லாங்க டோரு, ஒரு டோர் விடாமீங்க, அப்படி இத்து போச்சு அத்தனையும். அதுக்குள்ளே வேறு டிக்கி. நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், வண்டி கழுவாதீங்க கழுவாதீங்க கழுவாதீங்க, ரெகுலராக கழுவாதீங்க. கழுவுனீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். இங்கே ஒரு ஓட்டை, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஓட்டைன்னு. இதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. டோர் தான் மாற்றி ஆகணும், வேறு வழியே இல்லை. டோர் தான் மாற்றி ஆகணும், வேறு வழியே இல்லை. இங்கே வேறு இனி எல்லாம் பிரித்ததுக்கப்புறம் தான் தெரியும் அடியில எப்படி இருக்குதுன்னு. இது வந்து உள்ளுக்குள்ளைங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ளுக்குள்ளே நீட்டாக வச்சுருக்கிறாங்க. மேட்டு கீட்டு மட்டும் மாற்றினா போதும். நீ மேட்டெல்லாம் கழட்டிட்டு இனி எந்த அளவுக்கு இருக்குது என்ன ஏது அப்படிங்கிறத நீ பார்த்தா தான் தெரியும். பம்பர் ஊராமல் இத்து போச்சுன்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட்டு பம்பரும் ஆகாது. சரி சொல்லிடலாம் கூப்பிட்டு. சரி வேலையை ஆரம்பிக்கட்டுங்க.
நான் வேலையை ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு நான் அப்படியே கண்டினியூ பண்ணணுங்க. ஓகேங்க.
டிங்கர் வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்கோ. இங்கே பாருங்க, அக்கு வேறு ஆணி வேறு பூரத்தையும் இங்கே கழட்டி போட்டாச்சுங்க. பெண்டர் கிண்டர்லாம் கழட்டியாச்சுங்க. 4 டோரையும் கழட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, பின்ன டெய்லைட் கீழைட்டு பிளாட்ஃபாரம் கேட்பாரம் அத்தனையும் கழட்டினேங்க. சப்சாடாக சுத்தமாக. ஏன்னா கழட்டினா தான் தெரியும் மறுபடியும் எங்கெல்லாம் பேட்ச் இருக்குதுன்னு. ஆனால் பிளாட்ஃபாரமெல்லாம் எங்கேயும் பேட்ச் இருக்கு இல்லைங்க. இந்த 4 டோரு தான் மெயினுங்க. அப்புறம் இந்த பெண்டருக்குள்ளேயெல்லாம் கொஞ்சம் இருந்ததுங்க. அப்புறம் பானட் இருந்து நான் உங்களுக்கு முதல் காமிச்சிருப்பேன். அப்புறம் அந்த 4 டோர் வந்து செகண்ட்ஸ் வாங்கி பிடிச்சி போட்டோமுங்க. அதுக்கப்புறம் பானட்டும் வாங்கி போட்டோமுங்க. அதுக்கப்புறம் பெண்டரை வந்து அதையவே ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பெயிண்ட்டு வந்து அடித்தாச்சுங்க. அடித்து வந்து மாட்டிகிட்டு இருக்குதுங்க பிட்டிங்ஸு. இப்போ நான் உங்களுக்கு பிட்டிங்ஸ் மாட்டுறதான் காமிச்சிட்ருக்கிறேனுங்க. அப்படியே வந்து சீட்டு கீட்டிலாம் கழட்டாமல் இருந்த பிளாட்ஃபாரம் அதுக்கப்புறம் டோட்டலாக கழட்டிட்டேங்க அத்தனையுமே. ஏன்னா A to Z check பண்ணியே நம்ம பண்ணிடுவோங்க. எப்போதுமே எல்லா வண்டியுமே அப்படி தான் வேலை செய்வோங்க. டோட்டலாக கழட்டி அந்த மாதிரி ஒரு இடத்துல எங்கூட பேச்சருக்கு இல்லாமல் எந்தெந்த இடத்துல பீஸ் போடணுமோ எல்லாம் போட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டேங்க. எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணுங்க.
என்ன நடந்தது, ஏது நடந்தது, இப்படி ஒரு வண்டியை இப்படி பண்ணி வச்சுருக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? ஐயோ, என்ன சிட்டை காமிச்சு பேசிகிட்டு இருக்கிற, சிப்டை காமிச்சு பேசிகிட்டு இருக்கிறேன்னு கேட்குறீங்களா? இந்த ரெண்டு வண்டியும் இல்லைங்க. நம்ம இப்போ வேலை செஞ்சு முடிச்சிருக்கிறோம் பாருங்க, அந்த வண்டியை பற்றி நம்ம சொல்கிறோம். என்ன பண்ணிக்கிறோம், ஏது பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். எப்படி இருந்த ப்ரீஸா இப்படி மாறி போச்சு, என்ன மாற்றிருக்கிறோம், ஏது மாற்றிருக்கிறோம் எல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு. சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வண்டி கிண்டி பார்த்துட்டு ஒரு டபால்னு ஒரு கமாண்டை போட்டிங்கன்னா காமிச்சிட்டுங்களா? அடாடா, அந்த வண்டியா? இருங்க, இன்னும் முன்னாடி போய் தெளிவாக காமிக்கணுமில்லங்க. காமிக்கிறேன், கட் பண்ணிவிட்டு முன்னாடி கேமரா கட்டி குதிச்சு வர்றேன்னு. முன்னாடி கேமரா கட்டி குதிச்சு வந்தாச்சு. ஒன்றுமே வரலைங்க. ஆக்சுவலாக வந்து மெயின் சமாச்சாரம் அவங்க விட்டது டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங், அதான் மெயின் சமாச்சாரம். நீங்கள் உடனே பம்பரை கேட்பீங்க, ஏன் எக்ஸ்ட்ரா பம்பர் போட்டுருக்காங்க? அதே அரிச்சு போட்டுச்சு, வண்டிக்குள்ளே வைக்க முடியாது, அதனால் மாட்டி விட்ருக்குது. ஊருக்கு போய் கழட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக மாட்டி விட்ருக்கேன். ஊருக்கு போய் கழட்டிடுவாங்களாமா. ஃபுல் டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங் பண்ணியிருக்குதுங்க. அதுக்கப்புறம் அலாய்வில் பெயிண்டிங் பண்ணியிருக்குது. இங்கே கேலிபர் ரெட்டு பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஓட்டை பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். இங்கே ஓட்டையவே காணுன்னு பார்க்குறீங்களா? அது டோரையவே மாற்றியாச்சுங்க. செகண்ட்ஸ் டோர் போட்டுங்க, டோரே மாற்றியாச்சு. எப்படி இருக்குதுங்க? Full tinkering and painting.
Full tinkering and painting, number பிளேட்ஸுங்க. அதுக்கப்புறம் ஸ்டேரிங் இருங்க, அதெல்லாம் உள்ளே காமிச்சிட்றேன். Steering grip cover, number plates, number பிளேட்டுக்கு மேலே அப்புறம் அந்த பிளாஸ்டிக் இதுங்க, டோர் கார்டு, நெயில் கார்டு. அந்த சிகப்படித்தாலே ஒரு அழகுங்க கருப்புக்குள்ளே. கேலிபர் கரெக்டுங்களா? எத்தனை பேருக்கு இந்த கேலிபர் ரெட்டு பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம டிஎம்எஃப். அதுக்கப்புறம் பில்லு வேறு அங்கே விட்டுருணுங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் தான் செஞ்சுதுங்க. ஏன்னா மெயினான வேலைகள் டோரை மாற்றணும். அதான் சீட் கவரில் மாற்ற வேணான்ட்டாங்க. ஃபுல் மேட்டு நூடுல்ஸ் மேட் போட்டிருக்குது. அது எப்பவுமே நான் வந்து கழட்டினா போயிருமில்லங்க. ஏன்னா அடியில் பிளாட்ஃபார்மெல்லாம் ஃபுல் வேலை செஞ்சது. ஃபுல் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு இதெல்லாங்க. சீட் கவர் வேணான்ட்டாங்க, அடுத்த பட்ஜெட்டில் பண்ணிக்கலான்ட்டாங்க. அவங்களோட மெயினான சமாச்சாரமே வந்து வண்டி விட்ட நோக்கமே வந்து ஃபுல் டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங். அதான் பூரா அரிச்சு போடுச்சுங்க. அதனால் அடிக்கடி நான் சொல்கிற வார்த்தைகள், கழுவாதீங்க கழுவாதீங்க கழுவாதீங்க, வண்டியை நீங்கள் கழுவாதீங்க. இருங்க, அப்படியே முன்னாடி கேமராக்கு வந்துட்டு நான் சொல்லிடுறேங்க. வண்டியை கழுவாதீங்க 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 தயவு செஞ்சு. ஏதாவது மாதத்துலேயோ 2-3 மாதம் ஒரு தடவையோ கழுவுனா கூட நீங்கள் பரவாயில்ல. இந்த பைப் எடுத்து இப்படியே பிடிச்சிக்குவாங்க, இப்படியே லெஃப்ட் ரைட், அது வாட்டுக்கு. அதுக்கப்புறம் பக்கெட்டில் தண்ணி மோந்து மோந்து ஊற்றுவாங்க. இப்படி பக்கெட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த மாதிரிலாம் ஊற்றுனீங்கன்னா அங்கங்கே போய் நின்று எல்லா பக்கம் பேட்ச் ஒர்க் வந்துடும். இவர் வண்டியை பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 5 நாள் கழுவாங்களாமா, 4 நாள் 5 நாள் அப்படின்னு சொன்னார் கூட வந்தவர். நம்ம டிஎம்எஃப் தானுங்க, காட்டு மன்னார் கோவில் அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. அதனால் வந்து அடிக்கடி கழுவாங்களாமா. இந்த மாதிரி கழுவாதீங்க, கழுவுனீங்கன்னா சீக்கிரம் பேட்ச் ஒர்க் வந்துடும். மாறியே வந்து எனக்கு தெரிஞ்சு 10 வருஷம் 5 வருஷம் பேட்ச் ஒர்க் வராத வண்டி, அந்த வண்டியே வந்திருக்குன்னா பாருங்கள். ஜப்பான் வண்டி எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் பேட்ச் ஒர்க் வராது. மாருதி ஆகட்டும், டொயோட்டாவாகட்டும், ஹோண்டாவாகட்டும், இதெல்லாம் மினிமம் 10 வருஷம் 5 வருஷம் வராது, 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இது பாருங்கள், 2017 18 6 வருஷத்துலேயே வந்திருக்குது. அப்படின்னு என்ன காரணங்க? இதை தவறு. இந்த மாதிரி தவறை தயவு செஞ்சு நம்ம டிஎம்எஃப் யாரும் பண்ணாதீங்க. மாதத்துக்கு ஒரு தடவையோ 2 தடவையோ கொண்டு போய் வாட்டர் வாஷில் வேணால் சர்வீஸ் பண்ணிவிட்டு வந்து நீட்டாக நிறுத்திக்கங்க. நீங்கள் துடைக்கணும் அப்படின்னா தட்டி விட்ருங்க மேலே இருக்கிற மண்ணை. நீட்டாக ஒரு பக்கெட்டில் எடுத்து ஒரு புளி புளிங்க, நல்லா தண்ணியை புழிஞ்சு துண்டில் ஒரு தடவை தொடச்சி விடுங்க, அவ்வளோதான் போதும். நீட்டாக ஜம்முன்னு இருக்கும். அதனால் தயவு செஞ்சு இனிமேல் வண்டி கழுவாமல் பத்திரமா பார்த்துங்க. அப்படியே கழுவுனீங்கனாலுமே ஏர் கீர் பிடிச்சி விட்டு இப்போ சர்வீஸ் ஸ்டேஷன் விட்டாலே நீங்கள் ஏர்லாம் அதான் இங்கே இருக்கிற சைடு இந்த வெதர் ஸ்ட்ரிப்பு, இந்த கண்ணாடி சந்துக்குள்ளே அங்கங்கே ஏர் பிடிச்சி விட்ருங்க. நீங்களே சர்வீஸ் ஸ்டேஷன் விட்டீங்கன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா சர்வீஸ் ஸ்டேஷன் பசங்க பண்ணுவாங்க. அதனால் நீட்டாக ஏர் பிடிச்சி கொண்டு வந்து நீங்கள் போத்தி நிறுத்திடுங்க. அதனால் தயவு செஞ்சு எக்காரணத்தை கொண்டு கழுவாதீங்க. சரி, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ப்ரீஸா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் கமெண்ட்ஸை படிச்சுட்டு அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேனுங்க. சரி, இப்போ அவங்களுக்கு லேட் ஆயிடுச்சு, அவங்க கிளம்பிட்டுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMF.